திருச்சிற்றம்பலம். வேயிரு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருளானது, மூங்கில் போன்ற தோளினை உடையவரும் உமையம்மையை ஒரு பாகம் கொண்டவரும் விடமுண்ட கண்டனுமாகிய சிவபிரான் திங்கள் கங்கை ஆகியவற்றை முடிமேல் அணிந்தவராய் மகிழ்ச்சியுற்ற நிலையில் வீணையை மீட்டிக்கொண்டு என் உள்ளம் புகுந்து தங்கியுள்ள காரணத்தால் ஞாயிறு திங்கள் முதலான ஒன்பது கோள்களும் குற்றமற்ற நலத்தைச் செய்வனவாம். அவை அடியார்களுக்கும் மிகவும் நல்லனவே செய்யும் என்கின்றார் திருஞான சம்பந்தப் பெருமான். இப்பாடலானது பியந்தை காந்தாரப் பண்ணில் அருளப்பெற்றது.